நாங்க இப்போ டாக்டர் டாக்டர் கேம் விளையாட போறோம். நான் டாக்டர், என் தம்பி தான் மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கான். ஆமா, இது எங்களோட ஹாஸ்பிட்டல்.
டைலர் ஷாப் மாதிரி தெரியுது.
பேஷண்ட்ஸ்.
என்ன மல்லிகை கடை டைலர் ஷாப் தான் ஹாஸ்பிட்டலா?
இல்ல இல்ல, அது வேற, இது வேற.
Okay, game.
Game.
Okay.
எங்க பேஷண்ட்ஸ்.
இதுதான் டேப்லெட்டா?
ஆமா, இது குளுக்கோஸ், இது டேப்லெட், இது tonic.
Glucose bottle.
Okay okay. ஆ, பேஷண்ட்டை கூப்பிடுங்க.
பேஷண்ட் வாங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு? பல்லு வலிக்குதா? ரொம்ப சாக்லேட் சாப்பிடுறீங்கன்னு நினைக்கிறேன். ஆ பண்ணுங்க. சரி, மூடிக்கோங்க. உங்களுக்கு பல்லு வலிக்கு ஒரு மருந்து எழுதி தரேன். பச்சை மாத்திரை காலையில, மஞ்ச மாத்திரை சாயந்தரம், சிவப்பு மாத்திரை எப்பனாலும் உங்க இஷ்டத்துக்கு போட்டுக்கலாம். டாக்டர் ஃபீஸ் ஒரு பத்து ரூபா. Shut up, இது ஹாஸ்பிட்டல். டாக்டர் ஃபீஸ் பத்து ரூபா கொடுங்க. பத்து ரூபா. ஒரு மடி மெடிக்கல்ல வந்து நூறு ரூபாய் செலவாகும். கொடுங்க. இந்த எட்டு ரூபாவையும் இந்த ரெண்டு ரூபாயும் கொடுங்க. பத்து ரூபா டாக்டர் ஃபீஸ். மெடிக்கல்ல போய் இந்த மருந்து வாங்கிட்டு வாங்க.
நூறுரூவா கொடுங்க. நூறுரூவா. இந்தாங்க சில்லறை.
வாங்கிட்டு வந்துட்டீங்களா மருந்து? எங்க கொடுங்க மருந்து.
இந்தாங்க. போய் டாக்டர் கொடுங்க.
பல்ல காமிங்க. ஆ சரி, இந்தாங்க. பச்சை மாத்திரை காலையில போடுங்க.
வலி இருக்குன்னு.
மஞ்சள் மாத்திரை மதியம். இது எப்பனாலும் உங்க இஷ்டத்துக்கு போட்டுக்கலாம். கிளம்புங்க. நெக்ஸ்ட். இன்னும் சிரிச்சுட்டு உட்காருறீங்க. டாக்டர் எல்லாம் இப்படி சைட் அடிக்க கூடாது. உட்காருங்க.
உடம்பு சரியில்லை போல, தடுமாறும்.
என்னாச்சுங்க? என்ன பிரச்சனை? பல்லு வலியா? உங்களுக்கும் பல்லு வலியா? சாரி. மூச்சு இழுங்க. சரி, நீங்க ரொம்ப சிரிக்கிறீங்க. சிரிப்பு வராம இருக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு மருந்து தரேன். ஒரு ஊசி மட்டும் வாங்கிட்டு வாங்க. டாக்டர் ஃபீஸ் அஞ்சு ரூபா. டாக்டர் ஃபீஸ் அஞ்சு ரூபா கொடுங்க.
என்ன சிரிப்பு!
<laughs> ஒரு ரூபாய் டிப்ஸ். இன்ஜெக்ஷன் மட்டும் ஃபுல்லா ஒரு ஐம்பது ரூபா ஆகும். நாங்க போய் வாங்கிட்டு வாங்க. அங்க கொடு.
என்ன டேப்லெட்டா?
என்ன என்னன்னு சொல்லுது, என்ன வேணும்? ஆ டேப்லெட்.
டேப்லெட் வேணுமா?
ஐயோ போ வெக்கத்தை.
சீக்கிரம் கூட, அவன் என் பேண்ட்டில் அழுக்கு பண்றான். ஒரு ஊசி
ஐம்பது ரூபா.
எல்லாம் வாங்கிட்டு பண்ணாங்க.
இந்தாங்க. இந்தாடா,
டேய் டேய்
கீழே வச்சிரு. டாக்டருக்கு எடுத்துட்டு போய் கொடு.
கொடு.
உங்களுக்கு பின்னாடி ஊசி போடுங்க.
காய்ச்சி கொடுத்தா ஒன்று போதும். புட்டு புட்டு ஒன்று தண்ணி குடிச்சு புட்டு வந்து என்ன பண்ணுவேன்?
சிரிக்க கூடாது, டாக்டர் ரெண்டு ஊசி போட்டுருவாங்க.
பள்ளிக்கூடம் மென்னு வருவாங்களா?
அவன் பின்னாடி போடுமா?
அவங்க அவங்க போடு போடு சார் நல்லா சட்னி போடு.
என்ன பண்ற?
வாங்க கிளம்புங்க. இந்தாங்க, காலையில ஒண்ணு போடுங்க. சாரி, காலையில ஒண்ணு போடுங்க, மதியம் ஒண்ணு போடுங்க.
ஏய்,
இது இப்பயே போட்டுக்கோங்க.
என்ன என்ன சொல்ல
கிளம்புங்க. Next next.
Tablet fees சும்மா அஞ்சு ரூபா மூணு ரூபா அந்த மாதிரி சொல்லி விட்டுருங்க.
என்ன பிரச்சனை உங்களுக்கு?
வயிறு வலி.
வயிறு வலிக்குது. என்ன சாப்பிட்டீங்க? பழப்பழம் ரொம்ப சாப்பிடக்கூடாது, அறிவில்லாதவங்க தான் சாப்பிடுவாங்க அதெல்லாம். மூச்சு இழுங்க, மூச்சு விடுங்க, கீழே பின்னாடி நல்லா இழுங்க.
என்ன லட்சணம்?
இப்போ விடுங்க.
பெருக்கா வந்து போடு.
ஆ காமிங்க. ஆமா, பலாப்பழம் இன்னும் ஜீரணம் ஆகல.
வாயில தெரியுமா வயித்துல தெரியுமா அது?
வாய்க்குள்ள இருந்து வயிற்றுக்குள்ள பார்ப்போம் நாங்க, Special doctors.
ஓஹோ.
Glucose ஒன்று ஏத்தனா சரியா போயிடும். பேதி கொஞ்சம் நல்லா போகும். பாத்ரூம்குள்ளே இருங்க கொஞ்ச நேரம்.
படிக்க வைக்கிறாங்க.
ஒரு பெரிய குளுக்கோஸ் ஒன்று எழுதி தரேன் வெள்ளை கலர்ல.
டாக்டர் படிக்க வைக்கிறாங்க.
ஒரு ஐம்பது ரூபாய் டாக்டர் ஃபீஸ்
ஐம்பது ரூபாய் இல்லைன்ட்டு வாமா நீ. சாம்பல் ஜோடு கை விடுற எத்தனை ஐம்பது ரூபா?
கொடுங்க. நூறு ஐம்பது ரூபா சில்லறை தரேன் நான்.
இந்தாங்க ஐம்பது ரூபா.
எங்க இருக்கா? ஓகே. மாத்திரை ஒரு ஒரு நூற்றம்பது ரூபா ஆவாங்க.
நூத்தி ஐம்பதா?
ஆமா, இந்தாங்க, போய் வாங்கிட்டு வந்துடுங்க.
இந்தாங்க.
இந்த குளுக்கோஸ் ஞாபகமாக போட்டுருவாங்க, அப்பதான் வயிறு கொஞ்சம் நிற்கும்.
ஆ, இதெல்லாம் வீடியோ பண்ணுறதுக்காக.
இது குளுக்கோஸ் பாட்டில் நாங்க கையிலே செட் பண்ணிடுவோம்.
கொஞ்ச நேரத்துக்கு ஆட்டக்கூடாது.
அங்க போய் உட்காருங்க, குளுக்கோஸ் ஏறினதி வாங்க. வாங்க நெக்ஸ்ட். என்ன பிரச்சனை உங்களுக்கு? வயிறு வலியா? பாத்ரூம் எப்படி போ? தண்ணியா போதா கெட்டியா போதா? இங்க ஏன் மூஞ்சி பாருங்க, அப்பதான் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். குமிங்க, மூச்சு இழுங்க, விடுங்க மெதுவா.
கிடைக்கணுமாப்பா?
தலைவலி ஏதாவது இருக்கா? நைட்ல எந்திரிச்சு தானும் நடிக்கிற வியாதி இருக்கா? இல்ல.
நைட்ல இருந்து டான்ஸ் பண்ண ஆடுவான்.
டான்ஸ் ஆடுறீங்களா? சரி, மயக்க மாத்திரை மட்டும் ஒண்ணு கொடுக்குறேன். இவன் ஓவரா சிரிக்கிறான், ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே துரத்தி விடுங்க. சரி, உங்களுக்கு வெறும் துளசி மாத்திரை மட்டும் எழுதி தந்திருக்கேன். ஒரு சிரப் வாங்கிக்கோங்க. மொத்தம் இது டாக்டர் ஃபீஸ் வந்து அஞ்சு ரூபா உங்களுக்கு. மெடிக்கல் ஃபீஸ் வந்து உங்களுக்கு நூறு ரூபாய். ஆ கொடுங்க, அஞ்சு ரூபா கொடுங்க. இவ்வளோ லேட் பண்ணுங்க. எங்க இருந்து கஸ்டமர் பிடிக்கிறாங்கன்னு தெரியல. சி பேஷண்ட் பிடிக்கிறாங்கன்னு தெரியல. என்னங்க நூறு ரூபாய் மெடிக்கல் மருந்து வரும், வாங்கிட்டு அப்படியே கிளம்புங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பேஷண்டே இல்ல. நெக்ஸ்ட்.
நூறுரூவா கொடுங்க. டேப்லெட் காசு நூறுரூவா. நாங்கள் சேஞ்சு.
இந்த மாத்திரை மட்டும் அப்படியே வாயில இங்க கொடுப்பாங்க. வாயில கொடுக்குங்க.
தட்டு எடுத்து மாட்டில்
ஆ கிளம்புங்க.
டானிக்கு அப்புறமா வந்து வாங்கிக்கிறேன்.
நெக்ஸ்ட்.
ஒரே கவரில் போடுவோம்.
நீங்க என்ன ஜிபே பண்ண போறீங்களா?
இல்லையா?
ஜிபே ஸ்கேனர் இங்க ஒட்டி வச்சிருக்கு. ஸ்கேனர் கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க.
புரியுதா?
ஸ்கேனர் இதுதான் ஸ்கேனர் ஜிபே. என்ன பிரச்சனை?
ஓடி ஓடி எழுதுவாங்க டக்குனு வாங்க, பேச அப்புறம் பார்க்கலாம் டாக்டர்.
வயிற்று வலிக்குதா?
அவனுக்கு அடிக்கடி உச்சா வருதான்.
எந்திரிச்சு நில்லுங்க.
ஆ
இதுல எந்திரிச்சு நில்லுங்க. எந்திரிச்சு நில்லு. டாக்டர் சொன்னா கேட்கணும், இல்ல ரெண்டு ஊசி போட்டுருவேன்.
பத்து தண்ணியிலே அப்படியே அந்த கொட்டாயில் வச்சிருக்கிறோம்.
மூச்சு இழுங்க, விடுங்க, பின்னாடி கொஞ்சம் திரும்புங்க.
கால் துடைக்கணும் நம்மளால.
சவுண்ட் ரொம்ப கொட கொடன்னு வருது. அதுக்கு மட்டும் மருந்து எழுதி தரேன். கரெக்டா சாப்பிடணும். உங்க பேரு? உங்க பேர் என்ன? சஸ்வின்.
அமைதியா உட்காருங்க.
சஸ்வின்.
உக்காருங்க உக்காருங்க.
இல்லை தெரியுமா குடி ரெண்டு கொடுப்பாங்க சச்சின்.
ஒரு மஞ்சள் மாத்திரை, ஒரு கருப்பு மாத்திரை. ஒரு நாள் ஃபுல்லா பேதி போகும், அப்புறம் நின்றும். சரிங்களா? இங்க கேளுங்க, இங்க பாருங்க, டாக்டர் பேசும்போது கேட்கணும். ஒரு ஊசி மட்டும் போட்டுக்கலாம். அஞ்சு ரூபா கொடுங்க டாக்டர் ஃபீஸ். போதும் போதும், நீங்க இங்க டிப்ஸ் எல்லாம் கொடுக்க. எங்க பெரிய ஹாஸ்பிட்டல் தான் எங்களுக்கு. மெடிக்கல்ல வந்து ஒரு நூத்தம்பது ரூபா ஆகும். இந்தாங்க போய் மெடிக்கல்ல கொடுங்க.
என்ன டேப்லெட் வேணுமா?
ம், போதும்.
நான் உனக்கு சிரிப்பு அதிகமாக வந்தால் இந்த டேப்லெட் வாயில போட்டுக்கா. இங்கே பாரா, சிரிப்பு அதிகமாக வந்தால் டேப்லெட் வாயில போட்டு கடிச்சிக்கா, சரியா போயிடும்.
ಮಾಡು ಬಟ್ಟೆ
ஒரு ஊசி, ஒரு மருந்து,
இவனுக்கு நறுக்குன்னு குத்தி விடுற மாதிரி.
அப்புறம் ஒரு ஸ்வீட். அளந்தானா ஸ்வீட் வாயில் போட்டுக்கோங்க.
டாக்டர்
காசு கொடுங்க, நூற்றம்பது ரூபா. One fifty. சில்லறை போடுற மாதிரி போடுறேடா.
இந்த
இப்படிலாம் கசக்கி வச்சா பரவாயில்லையா? என்ன சேஞ்சு?
எந்திரிச்சு நில்லுங்க,
அவளை ஊற்றி கொடுத்தா குடிச்சிக்கலாம்.
என்னங்க சேஞ்சு?
ಎಡಿ ಅಪ್ಪ ಇದೆಲ್ಲ ಯಪ್ಪ.
வாயில் அதிகமாக அது போட்டதுமே சிரிப்பு வரலையா? நின்றுச்சா? ஆ
கொடுங்க.
ಹಾ
இந்த மாத்திரை வந்து இங்கேயே சாப்பிட்டுக்கணும். இது மட்டும் வாய் ஃபர்ஸ்ட் திறக்கிறான் பாத்தியா?
ம்
ம்.
எங்க அந்த துடைக்கிற ஸ்பாஞ்ச் காணா? சரி, ஏதோ ஒண்ணு.
மிஸ் பண்ணிட்டேன்.
திரும்புங்க. ஏய் இரு இருங்க.
ஆ தேய்ச்சிக்காங்க.
ஆ தேய்ச்சாச்சு. திரும்புங்க. இந்தாங்க, கிளம்புங்க.
ஆ நெக்ஸ்ட் குளுக்கோஸ் ஏறிச்சுன்னு சொல்லு.
குளுக்கோஸ் ஏறிடுச்சா? உட்காருங்க.
இப்போ டேப்லெட் சொல்லி வாங்கி சொல்லு. முன்னே விட்டுட்டு போயிட்டேன்.
உங்க டேப்லெட் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கு, வாங்கிக்கோங்க.
அது அந்த பேக் எடுத்துக்கா. இது அங்கே வச்சுட்டாங்க. இரு இந்த உனக்கு இது ஏன் ஊற்றி விட்ட கை போதுமாமா? பொம்பளை ஊற்றி வச்சிரு புடிய.
கொஞ்சம் வலிக்கும், கண்ணை முடிக்கோங்க.
ಸರಿ ಬನ್ನಿ ಮಾಡು ಬನ್ನಿ.
கத்து.
ஆ உலகமாக நடிப்பு. ஐயோ
ಯಪ್ಪ ಇದು ಫೋಟೋ எடுக்கணும்.
ஆயிடுச்சு. இது டஸ்ட்பின்ல போடுங்க.
மருந்து கொடுங்க.
இருங்க, மருந்து தான் இது. காலையில இது மதியம். ஓகேவா? நல்லா ரெஸ்ட் எடுங்க. இதோட இந்த வீடியோ நாங்க முடிச்சுக்கிறோம். பாய்.
வீடியோ இல்லை, ஹாஸ்பிட்டலில் நாங்கள் மூடிக்கிறோம்.
கர்நாடகால இருக்கோம், தமிழ்நாட்டுல போய் ஒரு பிரான்ச் ஓபன் பண்ண போறோம். பாய் சொல்லிக்கோ நவீன்.
பாய். உங்களுக்கு ஏதாச்சும் டேப்லெட் வேணும்னா டெய்லர்
பாய். எங்க மெடிக்கலுக்கு வரலாம்.
உங்கள் ஹாஸ்பிட்டல் பேர்?
டெய்லர் ஃபார்மசி வாங்க.
காயத்ரி நவீன்.
Tailor pharmacy.
ஆ டைலர் பார்மசி.
பார்மசி பேர் டைலர் பார்மசி. ஹாஸ்பிட்டல் பேரு?
பஞ்சவன் பாரிவேதன் ஹாஸ்பிட்டல்.
சரி, பாய்.
பாய். எல்லாரும் பாய் காமிங்க.
கிறிஸ்டின்.